வெறும் மூணே படத்துல முக்காடு போட்ட நம்ம tamil நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? அழகா இருந்தும் நடிப்புல ஜீரோ தான். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரோஷினி. ரோஷினி அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு ஞாபகம் வர வாய்ப்பு இல்ல. ஆனா அதே நேரம் அபிராமி அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு அந்த கேரக்டரோட பெயர் இன்னைக்குமே நம்மளோட மனசுல ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருக்கு. கமலஹாசனும் ரோஷினியும் சேர்ந்து நடிச்ச படம் தான் குணா. இந்த படத்துல வசதியான வீட்டு பொண்ணை கடத்திட்டு வந்து லவ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டரா கமல் நடிச்சிருப்பாரு. ஆரம்பத்துல கமலை வெறுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அவரோட காதல்ல மயங்கி அவரை காதலிக்கக்கூடிய கேரக்டர்ல ரோஷினி பண்ணிருப்பாங்க. அறிமுக நடிகையா ரோஷினி மக்களுக்கு அந்த காலத்துல அவ்வளவா பிடிக்காம போயிருக்கு. ஏன்னா அந்த டைம்ல குணா படம் ரிலீஸ் ஆகும்போது யாருமே அந்த படத்தை கண்டுக்கல. அந்த படத்தை பிளாப் ஆக்கி விட்டது மிகப்பெரிய சோகம். அதனாலேயே அந்த படத்துல ஹீரோயினா நடிச்ச ரோஷினியை யாருமே கண்டுக்கல. அவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் வராம நம்ம tamil சினிமா விட்டு மொத்தமா விலகி போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது maanu. kadhal mannan படம் பார்த்திருக்கீங்களா? எவ்வளவு சூப்பரான படம். அந்த படத்துல தல அஜித் கூட ஜோடி போட்டு நடிச்ச ஹீரோயின் தான் இவங்க. இவ்வளவு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகியுமே அடுத்தது இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காம காணாம போயிட்டாங்க. இவங்க ஒரு நாட்டிய கலைஞர், பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. இதனாலேயே நம்ம tamil சினிமால அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து முன்னணி நடிகையா மாறுவாங்க நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். maanu ஏன் சினிமா விட்டு விலகி போனாங்க அப்படின்னு நமக்கு இன்னைக்கு வரைக்குமே ஒழுங்கான தகவல் தெரியல. ஒருவேளை இவங்க தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த டைம்ல ஜோதிகா எப்படியோ அந்த அளவுக்கு நம்ம தமிழ்ல ஒரு முன்னணி நடிகையா வந்திருக்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது nisha kothari. இயக்குனர் சரண் இயக்கத்துல வெளிவந்த ஜே ஜே படத்துல மாதவனுக்கு ஜோடியா இவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த படம் எவ்வளவு சூப்பரா இருக்கும்ல. ஹீரோயினும் ஹீரோவும் முழுசா ஒரு இருபது நிமிஷம் கூட ஒன்னா இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த படம் பூராவே லவ் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான படம். இந்த படத்துல இவங்க எவ்வளவு சூப்பரா நடிச்சிருப்பாங்க. ஆனா இருந்துமே அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இவங்களுக்கு வரல. தொடர்ந்து நம்ம tamil சினிமால ஒரு முன்னணி நடிகையா இருக்க வேண்டியவங்க, ஆனா முடியல. ஒரு டைம்ல எந்த ஒரு ஹீரோயின் சான்ஸும் கிடைக்காம அப்பப்போ சில படங்கள்ல வந்து கேமியோ டான்ஸ் மட்டும் ஆடி கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரிச்சா. இந்த ஹீரோயினை நம்மளால மறக்கவே முடியாது. ஆனா இவங்களோட நிலைமை தான் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஆரம்ப படங்கள்லயே தனுஷ், சிம்பு மாதிரியான நல்ல மார்க்கெட் உள்ள நடிகர்கள் கூட தான் ஜோடி போட்டு நடிச்சாங்க. ஆனா இவங்க நடிச்ச மயக்கம் என்ன, ஒஸ்தி இந்த ரெண்டு படங்களும் பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு தோல்வி படங்களா அமைஞ்சதுனால என்னவோ தெரியல, இவங்கள ஒரு ராசி இல்லாத அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு ஹீரோயின் அப்படின்னு மொத்தமா ஒதுக்கி வச்சுட்டாங்க. அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்தாலுமே ஹீரோயினா இவங்களை போட்டா நான் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் நிறைய ப்ரொடியூசர்ஸ் ரிச்சாவை ஒதுக்கி வச்சிருந்திருக்காங்க. யாமினி is my wife கண்டிப்பா இந்த கேரக்டரை மறக்கவே முடியாது. அவ்வளவு சூப்பரா நடிச்சு கொடுத்திருப்பாங்க. ஒரு கட்டத்துல எந்த ஒரு பட வாய்ப்பும் வராம என்ன பண்ண முடியும், அப்படியே கல்யாணம் பண்ணிட்டு இவங்க செட்டில் ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரீமாசன். ரீமாசன் ஏன்டா இந்த லிஸ்ட்ல சேர்த்திருக்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஆனா உங்களோட சினிமா கெரியரை நீங்க நல்லா பாருங்க, என்னைக்குமே ஒரு ஸ்டேபிளான ஹீரோயினா அவங்க இருந்திருக்கவே மாட்டாங்க. இவங்க நடிச்ச முதல் படம் மின்னலே எவ்வளவு சூப்பரான படம், எவ்வளவு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, இது எல்லாமே நமக்கு நல்லா தெரியும். ஆனா அடுத்தடுத்த நல்ல படங்கள் இவங்களுக்கு கிடைச்சிச்சா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கல.
அப்படியே கிடைச்சாலுமே அதுல ஹீரோயினுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருந்துச்சு அப்படின்னா கிடையாது. விஜய் கூட ஒரு படத்துல நடிச்சாங்க. அந்த படத்துல ஹீரோயினுக்கான ஒரு மரியாதை இவங்களுக்கு கிடைச்சிச்சானா இல்ல. அடுத்தடுத்த படங்கள்ல இவங்க தொடர்ந்து நடிச்சாலுமே இவங்களோட பேரை சொல்லிக்கிற மாதிரி அந்த படம் இவங்களுக்கு அமையல. இதனாலேயே இவங்களால பெரிய அளவுல முன்னேற முடியாம நிறைய படங்கள்ல செகண்ட் ஹீரோயினால நடிச்சிட்டு இருந்தாங்க. சில படங்கள்ல வந்து கேமியோ டான்ஸும் ஆடிட்டு இருந்தாங்க. இப்படி பல வருஷம் நம்ம tamil சினிமால இருந்துமே ஒரு நிலையான ஹீரோயின் அப்படின்ற அந்தஸ்து இவங்களுக்கு கிடைக்கவே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமீரா ரெட்டி. வாரணம் ஆயிரம் படத்தின் மூலமா tamil நெஞ்சங்களை அள்ளி கொண்டவங்க தான் நடிகை சமீரா ரெட்டி. இந்த படத்தை தவிர இவங்களுக்கு வேற பெயர் சொல்லிக்கிற மாதிரி எந்த படமுமே அமையல. இதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். சமீரா ரெட்டிக்கு வாரணம் ஆயிரம்க்கு அப்புறமா ஒரு சில படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சாலுமே அந்த படம் எல்லாமே பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு தோல்வி படமா அமைஞ்சிடுச்சு. இதுக்கு மேல சினிமா செட் ஆகாது அப்படின்னு அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப குடும்பம் கொட்டின்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க.